ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு மெயின் டோர் பிளான் பண்ணுறீங்களா? அதோட அகலம் வந்து மூன்று அடி பிளான் பண்ணிக்கோங்க. ஹைட் வந்து ஏழு அடின்ற சைஸில் இருக்கட்டும். மெயின் டோரை கொஞ்சம் யூனிக் ஃபார்மாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான டிசைன் ஃபார்மேட் ஒரு கோல்டன் டைப் மாதிரியான ஸ்ட்ரிப் டிசைன் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஹேண்டில்ஸ் பாருங்கள், இந்த மாதிரியான பெரிய டைப்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா லுக் வைஸில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெயின் டோர் பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தாலுமே அதில் இந்த மாதிரியான small size of square type மாதிரியான ஷெல்ஃப் மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பக்கத்துலேயே இந்த மாதிரியான சின்ன சைஸ் விண்டோவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களோட மெயின் டோர் ஏழு அடி ஹைட் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு சைடு விண்டோவும் கொடுக்கலாம், இல்லை டபுள் சைடு விண்டோ வர மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு main door single type door வேணாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை டபுள் டைப் டோர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய வீடாக இருந்துச்சுன்னா டபுள் டைப் டோர் கொடுத்தாலும் லுக் வைஸில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ நீங்கள் கொடுக்குற விண்டோஸில் வந்து ஹேட்ச் டைப் ஆஃப் டிசைன் கிளாஸாக பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரியான ஃப்ளாரல் டைப் கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். மெயின் டோரை பிளான் பண்ணும்போது முக்கியமாக டீ குட்டில் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நிறையவே ரெடிமேட் டைப் ஆஃப் டோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ten thousand, twelve thousand, fifteen தௌசண்ட்ற காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நிறைய டைப் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் டைப் மாதிரியான டிசைன் வைக்கிறது இன்னும் கூட பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வீ அந்த டோரை சுற்றியுமே இந்த மாதிரியான பேனல் டைப்பும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மெயின் டோர் ரொம்ப பெருசாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான பேனல் டைப் மாதிரியான டிசைன் ஃபார்மேட்டை ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரியான டிசைனில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டோர் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா வாசக்கல்ல, அந்த இன்ச்சஸ் ரொம்பவே முக்கியம். அதுலேயே நம்மளுக்கு சில்வர் டைப் மாதிரியும் இருக்குது, ஆன்டிக் டைப் மாதிரியும் இருக்குது. ஸோ அதுவுமே நீங்கள் ப்ராப்பராக செலக்ட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு ஹெவியாக இருக்கிற ஹிஞ்சஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் டைமில் நீங்கள் இதெல்லாம் செக் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது போக டோர் ஸ்டாப்பர் உங்களுக்கு எப்படி மேக்னெட் டைப் மாதிரி வேணுமா, இல்லை இந்த மாதிரியான ஃப்ரண்ட் ஸ்டாப்பர் டைப் மாதிரி வேணுமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டோர் ஹைங்க. இது வந்து டோர்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளில யார் நிற்கிறாங்கன்னு அந்த அந்த ஹைலேருந்தே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான டோர் லாக் வந்து கரெக்டான ஒரு யூரோப் பிராண்ட்லேயே யூஸ் பண்ணலாங்க. அதிலே ஹெவி லாக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்ஜெட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்ட் ட்ராப்ஸும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், செக்யூரிட்டி லேட்ச் இதுவும் தேவைப்பட்டாலுமே இதுவுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லாக் வைஸில் வந்து அஞ்சாயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான ஸ்ட்ராங் டைப் ஆஃப் லாக்ஸை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஹேண்டில்ஸ் வந்து நல்லா ஒரு யூனிக் டைப் ஆஃப் டிசைனை வந்து நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா இன்னும் கூட பெட்டராக இருக்கும். உங்களோட வீட்டு என்ட்ரன்ஸில் மெயினாக வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுறது அந்த ஹேண்டில்ஸ் தாங்க. ஸோ அதுக்கு டைம் எடுத்து ஒன்றா ரெண்டு மூணு கடைக்கு நீங்கள் அலைஞ்சு கூட நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.